முடியுமா என்ற சட்டம் இருக்கிறதா? சட்டம் இல்லை. இப்போது வந்து இதில் பீகாரில் பண்ணாங்க. எவ்வளோ பண்ணாங்க? அவங்க வந்து 500 கோடி செலவு செஞ்சாங்க. 13 கோடி மக்களை கணக்கு எடுத்தாங்க. எல்லாம் பண்ணிட்டு அது செல்லுபடியாகாதுன்னு சொல்லிட்டாங்க. 65 75 போன உடனே பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை இல்லைன்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்போ எல்லா மாநிலத்திலும் எடுக்கிறாங்க. இது என்னன்னா இது ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிட்டு அரசியல்ல. உடனே ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்க, நாங்கள் வேணாம்னு சொல்லலை. ஆனால் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய இந்த கலாக்காயை கொடுங்க. நீங்கள் வந்து எப்பயாவது வந்து சட்டம் திருத்தி கொடுக்கும்போது கொடுங்க. அதெல்லாம் உடனடியாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ எல்லாரும் என்ன தப்பா நினைக்கிறாங்க, 10.5% இவங்களுக்கு ஒரு ஜாதிக்கு மட்டுமே கொடுத்துட்டா எப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் 10.5% என்பது இந்த மக்கள் தொகை அடிப்படையாக வைத்து தான். 1931 சென்சஸ் தான் கடைசியாக எடுக்கப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பு. எல்லாரும் என்ன பண்றாங்க, அது பழைய காலத்துது. அந்த பழைய கால கணக்கை வைத்துத்தான், ப்ரொஜெக்டட் ஃபிகர்ஸ் வைத்துத்தான் அருந்ததியருக்கு கொடுத்திருக்கிறார்கள், இஸ்லாமியர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் 3%, அருந்ததியருக்கு 3வது. இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்போ வேறு எதுவும் இல்லாத பொழுது அதுதானே உங்களுக்கு வந்து பழசுல புதுசு என்ன, இதுதான் அவைலபிள், லேட்டஸ்ட் அதுதான். அதை வந்து ஏற்கனவே வாங்கிட்டாங்க. இதற்கிடையில் தமிழக அரசு என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல பேக்வேர்டு கமிஷனுக்கு ஒரு 3 மாதம் அரசாணை பிறப்பித்தார்கள். நீங்க வந்து தயார் பண்ணி கொடுங்க, அடுத்தது 6 மாசம், அடுத்தது 6 மாசம், அடுத்தது ஒரு வருஷம். இப்போ ஜூன் 12லேருந்து இன்னொரு வருஷம், இது வந்து அடுத்த வருஷம் தான் அவங்க கேட்கறதுக்கு இருக்கும். ஆனால் இவர்கள் என்றைக்கு கேட்டாலும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு முன்னாக இவர்கள் எவ்வளவு பேர் படித்திருக்கிறார்கள் கல்வி அறிவிலே எம்பிசியில வந்து கணக்கெடுத்தாங்க. சோப்ரா என்ற அடிஷனல் செக்ரட்டரி IAS அதிகாரி இதற்காக நியமனம் பண்ணி 5 ஆண்டுகள் தான் அரசிலிருந்து எடுத்து கொடுக்க சொன்னாங்க. ஆனால் அவர்கள் 10 ஆண்டுகள் எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். 10 ஆண்டுகள் எடுத்து கொடுத்ததுல இவங்க என்ன சொல்றாங்க, வன்னியர்கள் இதில் வந்து 23%, அதில் 16%, இதில் 11%. இதெல்லாம் வந்து காதுல காகிதப்பூ சுத்திட்டு மணக்குதுன்னு சொல்ற மாதிரி இருக்குது. எங்களுக்கு தேவையில்லைங்க, இன்னொருத்தது எங்களுக்கு தேவையில்லை. நீதி எது சட்டப்படி எது நிற்கும்? பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை தான். அதை தான் கேட்கிறோம். இந்த ஒரு ஜாதிக்கு இவ்வளோன்னு சொல்றாங்க. இப்போ எஸ்சியில எவ்வளவு பேர் இருக்காங்க? 76 ஜாதி இருக்குது. அதுல 3 இது வந்து அருந்ததிற்கு போயிடுது, மீதி 15%. அந்த 76 ஜாதிகளுக்கு அவங்க மக்கள் தொகை ஏற்றார் போன்று எவ்வளவு கொடுக்குறாங்க? 15. ஆனா அதே மாதிரி ஷெட்யூல் ட்ரைப்ஸ் எவ்வளவு இருக்கிறாங்க? 36 ஜாதிகள் இருக்கிறாங்க. அந்த 37 ஜாதி இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து 37 ஜாதி இவ்வளவு இருக்குதே, அவங்களுக்கு ஏன் 1%? அவங்க மக்கள் தொகை எவ்வளவுதான்? ஸோ இது எல்லாம் நடைமுறை நாடெங்கும் இருக்கிறது. இங்க வந்து பெரியார்மன் எல்லாம் நாங்கள் சொல்றோங்க, இங்க வந்து இதை செய்ய மறுக்கிறார்கள். ஏன் மனசு இல்லை என்பதுதான். இதற்கான வழக்குகள் என்பது 1-2 வழக்கு இல்லை, தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக போட்டு எல்லாத்தையும் வாங்கி வச்சு கொடுத்திருக்கிறோம். இதை இந்த அரசு செய்ய வேண்டும். ஏன் காலம் தாமதப்படுத்துகிறது? ஒரே ஒரு கேள்வி, பேக்வர்டு கமிஷன் அனுப்புங்கன்னு சொன்னா அனுப்பிடலாம். ஒரு பைசா செலவில்லாமல் இந்த திட்டத்தை செயல்படுத்தலாம். ஆனால் சமூக நீதி என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், சமத்துவம் என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், சாமானியனுக்கான கட்சி என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராகவும் இன்றைக்கு முதலமைச்சராகவும் இருக்கிறவர் இதை பற்றி ஏன் வாய் திறக்க மறுக்கிறார்? செய்யணும் முதல்ல சொன்னாரு, ஆனால் செய்யவில்லை. இந்த வன்னியர் பெருங்குளத்தினுடைய நீண்ட நாள் கோரிக்கை அது, அதை அவர் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து இரண்டாவதாக பொது சொத்து நல வாரியம். நான் CN Ramamurthy ஆகிய நானும் வன்னியடிகளார், வாழப்பாடியார், கலைஞர் அவர்களை பார்த்து எங்க சமுதாயத்தில் இருந்த செல்வந்தர்கள் நிறைய சொத்துக்களை விட்டு சென்றிருக்கிறார்கள், இதையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தோம். அவர் ஆணையும் பிறப்பித்தார் 2001. அதுக்கு அடுத்து வந்த ஆட்சி அதை கண்டுகொள்ளாதனால் காலாவதியாகிவிட்டது. அதுக்கப்புறம் திரும்ப வந்து வழக்கு போட்டு நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு 240 அறக்கட்டளை தமிழகம் எங்கும் இருக்கிறது. அதனுடைய தோராய மதிப்பு 200 லட்சம் கோடி. நீங்க எப்படி வேணாலும் பாருங்க, அவ்வளவு கோடிக்கு நிர்வாகம் பண்றதுக்கு IAS ஆபீசரை நியமனம் பண்ணியிருக்கீங்க. ஒருத்தர் இருக்கிறாரு, அதுக்கு அடுத்து 5 IAS ஆபீசர்கள் அந்த வாரியத்திலே பணி செய்கிறார்கள். ஆனால் இவ்வளவு இருந்தும் ஒரு ஏழைக்கு கூட அவர்கள் கல்விக்கு உதவி செய்யவில்லை. அவர்கள் வந்து வேலை வாய்ப்புக்கு ஊக்குவிக்கின்ற செலவெல்லாம் செய்யலை, எதுவும் செய்யலை. 1-2 என்ன பண்றாங்கன்னா, 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி IAS training கொடுக்குறேன், 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி நான் இவங்கெல்லாம் ஸ்காலர்ஷிப் கொடுத்தேன்னு ஒரு சின்ன கணக்கு, யானை கணக்கு பூனை கணக்குன்னுவாங்க. இது மாதிரி இது ஒரு வாரிய கணக்கு வந்துகிட்டு இருக்கு. ஆனால் உண்மையிலே அவர்கள் யாருக்கும் அதை செய்யவில்லை என்பது பெரிய வருத்தமான நிகழ்வு. எல்லாம் நிர்வாகம் சரியாக இருக்குது, யாரை போடணும்? இந்த சமுதாயத்துக்கு உழைத்த சமுதாய தலைவர்களை கொண்டு போய் அதில் அமர்த்தினா அவங்க எல்லாரையும் பார்ப்பாங்க, அவங்களுக்கு பிரச்சனை இருக்குதுதான் சொன்னா நடைபெறும். ஆனால் இது எதுவுமே அவர்கள் கண்டுகொள்வதில்லை. ஆகவே அந்த வாரியம் என்பது செயல்படாத இருக்கிறது, செயலற்ற வாரியமாக இருக்கிறது. நீங்க எல்லாத்திலையும் சிறப்பாக செய்றீங்க, ஏன் இதை செய்ய மறுக்கிறீங்க? அதற்கடுத்து வந்து நல வாரியம். நல வாரியம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு இந்த இடஒதுக்கீடுல கலைஞர் மற்றவங்க இன்வால்வ் ஆகியிருக்காங்க. ரெண்டாவது பொது சொத்து வாரியத்திலும் கலைஞரும் அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பங்களிப்பு இருக்கிறது. இன்றைய முதல்வராக இருக்கின்ற மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு ஒரு சின்ன துரும்பை கூட தூக்கி போடாதவராக இருக்கிறார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நலவாரியம் என்பது நரிக்குறவருக்கு நலவாரியம் இருக்கிறது, சீர்மரபினருக்கு நலவாரியம் இருக்கிறது, கள்ளர்களுக்கு நலவாரியம் இருக்கிறது. மாதிரி 76 நலவாரியம் சமுதாயம் சார்ந்து இருக்கிறது. அவங்களுக்கெல்லாம் பட்ஜெட்ல நிதிநிலை அறிக்கையில ஒதுக்கி அவங்க அவங்களுக்கு செலவு செய்யறாங்க. பெனிஃபிஷியரிஸ் வந்து பாதிக்கப்பட்டவங்க சின்ன இதுல இருந்து பெரிய இது வரலும் செலவு பண்றாங்க. ஆனால் இவ்வளவு பெரிய சமுதாயத்துக்கு ஒரு வாரியம் இல்லை என்று சொல்லி இதுவும் நான் வழக்கு போட்டேன். இந்த வழக்கு அப்பவே சொல்லிட்டாங்க, இந்த வாரியத்தில் போடுகின்ற பொழுது நீதி அரசர் அப்பயே சொல்லிட்டாங்க, இதை கவனித்து உடனே செய்யணும்னு. ஆனால் அங்கிருந்து அன்றைக்கு இருந்த அருள்மொழி என்கின்ற IAS officer வித்தியாசம் தெரியவில்லை அவருக்கு. பொது சொத்து வாரியத்துக்கும் வித்தியாசம் தெரியவில்லை, நல வாரியத்துக்கும் வித்தியாசம் தெரியவில்லை. அவர் என்ன பண்ணிட்டாரு, இங்க போய் கான்டாக்ட் பண்ணுங்க, அஞ்சு பேர் அங்கே வேலை செய்கிறாங்க மவுண்ட் ரோடு அலுவலகத்திலிருந்து லைப்ரரி மேலேன்னு சொன்னார். அது அல்ல. ஆனால் இது தனியாக உருவாக்க வேண்டும். நீங்க எதுவுமே செய்யல. இன்றைக்கின்ற முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை இந்த வன்னியர் பெருங்குளத்தின் சார்பாக, வன்னியர் கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் வைக்கின்ற ஒரே வேண்டுகோள், இது ஒரே நாளில் நடத்தலாம். நீங்க வந்து நினைச்சீங்கன்னா பண்ணலாம். இது நீதிமன்றத்தை நாங்கள் அணுகினோம், இதுவும் கண்டெம்ட் அணுகி இருக்கிறோம். முதல்ல போட்டு கொடுக்க சொன்னாங்க, இப்போ கொடுக்க சொன்னாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, அரசின் பரிசீலனையில் உள்ளது, அரசனுடைய என்ன முடிவுக்கு இருக்குது, இந்த மாதிரி தான் சொல்ல. எந்த இது போட்டாலும் இப்படி வருகின்ற இதெல்லாம் கேட்டீங்கன்னா அரசு பரிசீலித்து கொண்டு இருக்கிறது, அரசு தான் இதை செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியா இருக்கிறாங்க. ஆனா இதையாவது அவங்க எல்லாரும் செஞ்சாங்க, கலைஞர் செஞ்சாங்க, ஜெயலலிதா அவர்கள் செஞ்சாங்க. ஆனால் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு எதுவும் செய்யவில்லை. ஆகவே இதை தயவு செய்து செய்ய வேண்டும் என்று நான் இந்த பத்திரிகையின் வாயிலாக கேட்கிறோம். நிறைய தடவை அவரை சந்திக்கும் போது இந்த இடஒதுக்கீடு மட்டும் தான் பேசணும், எங்களுக்கு வேற எதுவும் இல்லை. நாங்கள் என்ன அவர்கிட்ட போய் வேற என்ன கேட்க போறோம்? ஸோ இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கு வந்து இப்போ இறுதியாக நாங்கள் சொல்றோம், நிறைய பேர் இந்த பொது சொத்து வாரியத்தில் இடத்தை வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டாங்க. அது வந்து ஆயிரங்காணி ஆள வந்தார் அறக்கட்டளையில் 30 ஏக்கர் நிலம் ரியல் எஸ்டேட் மாதிரி விட்டவன அது போய் போராடி அதை தடுத்து நிறுத்தி அவங்க அரசாங்கமே கேன்சல் செய்து விட்டது. இப்போ வந்து அந்த மாதிரி நிலத்திலேருந்து தான் நீங்கள் எடுக்கிறீங்க. சூளேரிக்காடு அங்கேருந்து எவ்வளோ எடுக்கிறீங்க? 10 கோடி லிட்டர் தண்ணி, 10 கோடி லிட்டர் தண்ணியை 55 ஏக்கர்ல எடுக்கிறீங்க. எடுத்து எல்லா மக்களும் கொடுக்குறீங்க. நாங்கள் தப்பு சொல்லலை. ஆனால் அதுக்கு வாடகை என்பது நீங்கள் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஒன்றுமே இல்லை. அதில் கூட ஆயிரங்காணி ஆள வந்தார் இடத்துல செய்யணும்னு கூட போடலை. சரி, அதுக்கு அடுத்தது இது பேரூர், அதே இதில் பேரூரில் இருக்குது. அங்கே வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 85 ஏக்கர் எடுத்திருக்காங்க. அங்கே எவ்வளவு செலவு செய்கிறாங்கன்னா 2485 கோடி. அவ்வளோ கோடி செலவு பண்ணி 15 கோடி லிட்டர் தண்ணி எடுத்து எல்லாரும் கொடுக்குறீங்க. நாங்கள் தப்பாக சொல்ல, பயன்படுத்திங்க. ஆனால் அது வந்து எங்கே இருக்கணும்? அந்த பொதுச்சொத்து வாரியத்தில் இருக்கணும். கோர்ட் அதை தான் சொல்லி இருக்குது. அதே மாதிரி இவங்க கொடுக்கலன்னா இப்போ ராமதாஸ் என்ன பண்ணாரு? இது என்ன சட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வன்னியர் பேரில் ஆரம்பிக்கப்பட்ட அறக்கட்டளை, வன்னியர் சமுதாய முன்னோர்கள் எழுதி வச்சது. திருமண மண்டபங்கள், அப்புறம் கல்வி நிலையங்கள் எல்லாம் இது கீழே தான் வருது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ராமதாஸ் அவர்கள் வன்னியர் கல்வி அறக்கட்டளை, உலகெங்கும் இருக்கின்ற வன்னியர்கள் வந்து அவர்கிட்ட வந்து காசு வாங்கி வன்னியர் கல்வி அறக்கட்டளை கட்டி நிர்மாணம் பண்ணி அங்கே எல்லாம் இருக்குது. சட்டக்கல்லூரி இருக்குது, பொறியியல் கல்லூரி இருக்குது, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது, ஒரு பெரிய பல்கலைக்கழகத்துக்கான எல்லா இதுவும் ஏற்பாடெல்லாம் பண்ணி இருக்குது. ஆனால் அதை வந்து என்ன பண்ணுறாரு, பொது சொத்து வாரியத்திலிருந்து லெட்டர் கொடுத்த உடனே அது வந்து அவர் பேரில் மாற்றிக்கிறார். இது எவ்வளவு பெரிய தவறு. ஆகவே இந்த வன்னியர் கூட்டமைப்பு இவங்க கொடுத்த மற்றவங்களாம் என்ன பண்ணுறாங்க, லெட்டர் கொடுத்துட்டு 33 அறக்கட்டளை தான் போர்டு வச்சிருக்காங்க. மீதி எல்லாமே எதுவும் பண்ணலை, இவங்க கண்ட்ரோலில் வரல. அது நேரடியாக வர்றது பிடிலி செங்கல்வராயன் அறக்கட்டளை மட்டும்தான் எடுத்து அவங்க இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதே நிலைமை நீடித்தால் வன்னியர் சமுதாய மக்களை திரட்டி கொண்டு இந்த வன்னியர் கூட்டமைப்பு ராமதாஸ் வச்சிருக்கிற வன்னியர் கல்வி அறக்கட்டளையை நாங்கள் மீட்டு அந்த வாரியத்திடம் ஒப்படைப்பதற்கான அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். கண்டிப்பா தமிழ்நாடு முழுக்க இதுதான் நிலைமை. இதை வந்து நாங்கள் செய்யறதுக்கு வந்து தயங்க மாட்டோம்.
சார், போராட்டங்கள்லாம் எப்படி சார்? சட்ட போராட்டமா இல்லை முற்றுகை இந்த மாதிரி?
இல்லை சார், நாங்கள் வந்து எங்களுடைய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து உயிரை ஆயுதமாக ஏந்தி போராடி செத்து போனதுக்கு அப்புறம் அறிவை ஆயுதமாக ஏந்தி தான் அறிவாயுத போராட்டம். அந்த அறிவாயுத போராட்டத்தை அறநிலை போராட்டம்னு ஒன்று இருக்குது. அறவழி போராடுவோம், எல்லாம் கூடி இது மாதிரி கொடுங்கன்னு கேட்போம். அதற்கடுத்து அனைத்து உரிமைகளையும் பெறுவதற்கான அந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம், தொடர்வோம்.
இதுல ஏன் உங்க கூட மற்ற தலைவர்கள் வந்து சேர மாட்டாங்க? வன்னியர் சமுதாயத்தில் மற்ற தலைவர்கள் வந்து உங்களுக்கு ஒருங்கிணைக்க மாட்டாங்க.
இல்லை, ஒருங்கிணைப்பு இல்லை, நான் தானே இது எல்லாம் முன்னெடுத்திருக்கேன். வேற யார் எந்த காலத்தில் யார் பண்ணியிருக்காங்க? ஏதாவது ஒரு ஆளை சொல்லுங்க. இந்த நான் சொன்னதுல ஏதாவது முன்னெடுத்து யாராவது ஒருத்தர் வந்திருக்காங்கன்னு சொல்லுங்க. சார், நான் தப்பா சொல்லலை, அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சது. இப்போ யாரை நீங்க சொல்லுங்களா, ஒரு ஆளை சுட்டி காட்டுங்க யாருன்னு நான் சொல்றேன்.
ஐயாவும் சின்னையாவும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தோட பின்னணி என்ன சொல்லுங்க.
எதுங்க? எதுங்க சார்?
ஐயாவும் சின்னையாவும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
என்ன என்ன எனக்கு புரியும்.
போராட்டம்.
ஏங்க, ராம்தாஸ் அன்புமணி தானே, அந்த பசங்களை பத்தி என்ன சார் சொல்றதுக்கு இருக்குது? சார், நான் தான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் சார். அவன் வந்து ராம்தாஸ் ரவுடின்னு சொன்னேன், அன்புமணியை கேடின்னு சொன்னேன், அதுக்கு லிஸ்ட் கொடுத்தேன், எல்லாத்தையும் கொடுத்தேன். என் மேலே வழக்கு போட சொன்னேன், எவனும் வரலையா? மீதி பேர்லாம் போடணுங்கிறீங்க. சொல்லுங்க, நான் சொல்றேன் தப்பு இல்லைங்களா? நான் ராம்தாஸை கூட்டுன்னு போய் இவன் தான் ராம்தாஸ்ன்னு அறிமுகப்படுத்துற மக்கள்கிட்ட, புரியுதுங்களா? அப்போ வந்து ராம்தாஸ் வந்து எங்க நாங்க வந்து இந்த சமுதாயம் வாழ்ந்தால் போதும் ஒதுங்கி இருக்கிறோம். இப்போ நேரம் தேவை என்றால் நாங்கள்லாம் வந்து ஃபீல்டுக்கு வருவோம். இப்போ வந்து கட்சி வச்சிருக்கிறாரு, அந்த கட்சியை துவக்கி வச்ச தலைவன் யார்? நான் தானே துவக்கி வச்சேன். நீ என்னைக்கு வந்த? ஞாயிற்றுக்கிழமை வர்ற நாய் அவன் என்னைக்காவது வந்துட்டு போன ஆளு வந்து என்ன பண்ண, எல்லாரையும் ஏமாத்தி கரையான் புற்றெடுக்க கருடாக பாம்பு வந்த மாதிரி உள்ள வந்துட்டு எல்லாரையும் வேலை காமிக்கிறேன். என்கிட்ட பேச சொல்லுங்க, ஊர் உலகத்துல எல்லாம் பேசுறாருல்ல, பேச சொல்லுங்க, அன்பு பணியை பேச சொல்லுங்க. எல்லாரும் கூட இருக்கவங்களாம் ராம்தாஸ் கூடவே இருந்து நாங்க தான்ப்பா பண்ணோம். இந்த மக்களுக்கு சொல்றேன். இப்ப கூட நாங்க வந்து அடுத்தது வந்து இதுல சேலத்துல வந்து கலா போராளிகள், கலா தியாகிகள், எங்களோட ஜெயில இருந்து போனவங்களாம் பண்றோம் சார். இப்போ வந்து 5 பேரை கூண்டாசில போட்டாங்க.
முதல் முதல்ல கலைஞர் என்ன தான் கூண்டாசுக்கு ட்ரை பண்ணார். நான் வந்து நக்சலைட்டு ஒன்று தமிழ்நாட்டில், அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியே வந்தேன். அந்த போராட்டத்தில் வந்து கலைஞர் வந்து சட்டமன்றத்திலே மன்னிப்பு கேட்டார். இன்றைக்கு குறிப்பேட்டில் இருக்குது, நான் தவறாக பேசிவிட்டேன், இந்த இளைஞரை பாருங்க இவ்வளவு படிச்சிருக்கிறார், தப்பு தப்பா. நான் அப்படி எப்ப எந்த காலத்திலும் பேசியது இல்லை, பேசாததை பேசியதாக சொல்றதுனால நீங்க மன்னிப்பு கேட்கணும். உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரை செல்வேன் என்று சொன்ன பிறகு அது வந்து 2 எம்எல்ஏக்கள் பேசினாங்க. டி ராஜேந்தர், என்னப்பா நீங்க வந்து சொல்றீங்க சட்டமன்றத்தில், அவர் இல்லவே இல்லைன்னு சொல்றாருன்னு உடனே அவர் வந்து சட்டமன்றத்திலே நானி கோணி குறுகி வாசிக்கிறார். என்ன சொல்றாரு? இவரை பற்றி நான் தவறான தகவல்களை அறிவித்து விட்டேன், இதுக்கு காரணமான காவல்துறையை சேர்ந்த சுருக்கெழுத்தாளர் உள்ளிட்ட 13 பேரை காவல்துறை சார்ந்த பணியிட நீக்கம் செஞ்சுட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் 5 பேர் குண்டாசில் போட்டாங்க. இந்த 5 பேர் குண்டாசுக்கு தான் நான் வேலூர்லேருந்து நடைபயணம் வந்தேன். வேலூர்லேருந்து நடைபயணம் 40 கிலோமீட்டர் சார். ஒரு நாளைக்கு செருப்பே போட முடியாது, காலெல்லாம் வீங்கிடும். அது நடைபயணம். 23,000 பேர் வந்தாங்க என் கூட. எங்களை வந்து அவலூர்பேட்டில் அடித்து இது பண்ணும்பொழுது என்ன நடந்தது என்று சொன்னால், அப்போ முகமது இக்பால் இவரோட ராஜீவ்காந்தி அசாசினேட் பண்ணும்பொழுது அவர் எஸ்பியா இருந்தவர் தான், வேலிகாத்தான் செடியில் வந்திருந்தார். இந்து போன்ற மிகப்பெரிய பத்திரிகைகள் எங்களை தேடி வந்து கேட்டாங்க. எங்களுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு வழி இல்லை அந்த ராத்திரியில். அப்ப என்ன பண்ணோம், அந்த ஊர் மக்களை பக்கத்து ஊர்லாம் கூட்டி, நாங்கள் ஏற்கனவே பசி பட்டினிமா இருக்கிறோம், எங்களை வந்து அடித்து துன்புறுத்திட்டாங்க. அது அப்போ வந்து நீங்கள் மாட்டுக்கு கூழ் காய்ச்சி கொடுப்பி வச்சிருப்பீங்க, உங்கள் மாட்டுக்கு வைக்கோல் வேற ஏதாவது போடுங்க இன்னைக்கு தவிடு, எங்களுக்கு அந்த குடுங்க உணவாக சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு அப்படிலாம் கஷ்டப்பட்டவர் தான். இவன் வந்து கேட்குறான், சைக்கிளில் போகிறானா, என்ன சார் பஜனை இது, ஞாயிற்றுக்கிழமை வரல வேலை செய்வான் 2 ரூபா. அப்போலாம் 2 ரூபான்றது சார் ஒரு ஆள் கூலி, ஆண் கூலி வந்து 1 ரூபா, ஒரு இவங்க வந்து பெண் கூலி வந்து 10 அணா, ஒரு டீ வந்து 6 பைசா. அப்படி இருந்த காலத்திலே நீ இவ்வளவு வாங்க ஏமாத்துற, நீ எதுக்கு ஏன் அப்புறம் இதை விட்ட, நீ வேற ஏதாவது சம்பாரிச்சது வழி இருக்கா சொல்லுங்க. நான் விவசாயம் பண்றேன், 1.25 ஏக்கர்ல இத்தனை லட்சம் கோடி சம்பாரிச்சிருக்கேன்னு சொல்றீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? அன்புமணி யாரு? அவர் வந்து எங்க வேலை செஞ்சாரு? அவர் வந்து 9ஆம் கிளாஸ் ஃபெயிலு. அதுக்கப்புறம் அங்கேருந்து கூப்பிட்டு வந்து இங்கே சென்ட் ஆன்ஸில் படிக்க வச்சு 20,000 ரூபாய் கொடுத்து மார்க்கை போட்டு, நான் பச்சையாக சொல்றேன், எது வேணாலும் எடுத்து ரெக்கார்ட் பார்த்துக்கலாம். பண்ண உடனே அவன் வாத்தியார் தான் என் வாத்தியார் ஜார்ஜ் காலங்காட். சரி, நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி படிச்சுக்கிட்டு ஏதோ வந்து எங்கே வேலைக்கு போகிறேன், திண்டிவனத்துலேருந்து 8 கிலோமீட்டர் நல்லாலம்ன்ற ஊர். அங்கே கிரஷர் இருக்கு இல்லைங்களா, ஜல்லி உடைக்கிற கம்பெனிலேருந்து அடிபட்டு வரவங்களுக்கு டிங்சர் போடுற வேலை, 400 ரூபாய் சம்பளம் சார். இவங்க தான் வந்து அப்படியே உழைச்சி பெருசாக கொண்டு வந்துட்டாங்களா இந்தியாவில். உலக பணக்காரர்கள்லாம் பின்னாடி அனுப்பி விட்டாங்க.
மற்றவங்கெல்லாம் சொல்கிறாங்கல்ல, சரி இவங்ககிட்ட இருக்கிற சொத்து அதை விட அதிகம் சார், யாரும் அதை சொல்ல மாட்டாங்க. நான் கூட சொன்னேன், 2009 17ஆம் தேதி இதில் மயிலாடுதுறையில் எங்களெல்லாம் வந்து ரொம்ப முற்றுகையிட்டு போடும்போது என் கிளாஸ்மேட் அங்கே இருக்கிற அமெரிக்காவில் இந்த இதில் வேலை செய்கிறான் பேங்க்கில், அவன் ஃபோன் பண்ணி சொல்கிறான், என்னடா நீ போய் இந்த சமுதாயம் ஜாதின்னு இதை படுற, இன்னைக்கு 7000 கோடி வந்து போட்டிருக்கான்றான். ஒரே இதில் அன்புமணி பேரில் இல்லைன்னு மறுக்க முடியுமா? நான் சொல்கிறதா ஆணித்தரமாக எல்லாம் வச்சுருக்கேன் சார். ராமதாஸ் வந்து சர்டிஃபிகேட்டை மாற்றி படித்தார், என்கிட்ட இருக்குது கேளுங்க. அவர் எல்லா தப்புகளை, அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்களாம் விட்டுட்டு வந்த உடனே குலது, நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ராமதாஸ் உனக்கு வயசு அதிகமாகுது, வர்றவங்களாம் ஆசீர்வாதம் பண்ணு, ஏன்டா ஊர் சண்டை இழுத்து ஈர பேனாக்கி பெருமாளாக்கி ஊர் சண்டை இழுத்து நமக்கு நல்லா சகோதரனாக நேற்று வரலும் பேசியிருந்தவங்களாம் நமக்கு எதிரி ஆகிட்டாங்களே, அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. சும்மா உடனே போகிற மாதிரி படுத்துன்னு சுற்றி சுற்றி வராங்க. இது எந்த ஊர் நியாயம் சார்? ராமதாஸ் அப்படி தானே படுத்துட்டு இருக்காரு, அவரை சுற்றி வராங்க எல்லாரும். இவங்கெல்லாம் குல தெய்வம். இப்போ ஒரு புதுசாக ஒன்று வந்திருக்குது, காக்கும் தெய்வம்னு. யாருன்னு கேட்டால் காந்திமதி. அவங்கள மேடையில் கூட்டு உட்கார வச்சு அவருடைய பொண்ணு ராஜசேகர் ரெட்டி இருந்தார் இல்லையா, அவங்க பொண்ணு பையன்லாம் அந்த மாதிரி இவங்கள வர வச்சு முன்னுறுத்தி வர, அதுதான் சார் நடக்க போகுது. இதுதான் நடக்கும். இந்த சமுதாய மக்கள் வந்து சிந்திக்கணும். இளைஞர்களுக்கு நான் கேட்கிறேன், விரல் நுனியிலே விஷயங்கள் இருக்கிறது, எதை வென்றாலும் நீங்கள் பார்க்கலாம், தெரிந்து கொள்ளலாம். உண்மை தன்மை என்னன்னு சொல்லிட்டு அதுக்காக ஆதரவு கொடுங்க. நீங்களா யாரும் வேலைக்கே போகாதீங்க. வேலை என்ன, அரசியல் வேலைக்கு ஒரு 6 மாசம் ஓய்வு எடுங்க, அவங்க அடங்கிடுவாங்க. நீங்க வந்து கொதிக்கிறத அடக்கணும்னா நான் எரிவதை புடுங்கணும். நீங்க தான் போய்க்கின்னு சரி பண்றீங்க, தப்பா நினைக்கிறீங்க. மற்ற தலைவர்கள் மாதிரி இவர்களையும் நீங்க நினைக்கிறீங்க. இவங்க தலைவர்களே இல்லை, ஒன்றும் சரி கிடையாது. இவங்களுடைய பிரச்சனை என்னன்னா தனக்கு என்ன வருமானம், தன்மானத்தை பத்தி பேசலாம். இதை மாதிரி தான் எல்லாரும் செய்யறாங்க. வேற ஏதாவது கேள்விகள் சார்?
சார், கல்வி நிலையங்கள் பத்தி சொன்னீங்க.
எது?
கல்வி நிலையங்கள் எத்தனை கல்வி நிலையங்களை வந்து ராமதாஸ் பெயர் மாற்றம் பண்ணியிருக்காரு?
இல்ல இல்ல, ஒரே அறக்கட்டளைங்க. அது வந்து கோனேரி குப்பத்தில் இருக்குது. அந்த கோனேரி குப்பத்தில் இருக்கிற அறக்கட்டளை எப்படின்னா, உலகெங்கும் இருக்கின்ற வன்னியர்கள் கிட்ட இருந்து காசு வாங்கினார். காசு வாங்கி இது வன்னியர் கோயில், இங்க மாணவர்கள்லாம் இலவசமா படிக்க வைப்போம், நாங்க வந்து உண்டு உறைவிட பள்ளி படிக்க நிறைய மாதிரி ஏமாத்திருக்காரு. அந்த மாதிரி அவர் கொண்டு வந்ததை எல்லாரும் காசு கொடுத்தாங்க, வசூல் பண்ணி கொடுத்தாங்க, பெருசா வந்தது. அதுக்கான இதெல்லாம் இருக்குது, மக்கள்கிட்ட இருந்து கலெக்ஷன் பண்ண கொடுத்ததெல்லாம் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் வாங்கின்னு தன்னுடைய பேர்ல இது என் சொந்த செலவுல சொந்த சொத்துல பண்றேன்னு சொல்றாங்களே சார், இந்த நாடு இது எதாவது நியாயமா சார்? ஒரு தலைவர், அவர் சத்திய சீலர் வேற, அவர் சத்தியம் பண்ண அப்படியே கடைப்பிடிக்கிற சத்திய சீலர். இந்த அன்புமணி பார்த்தா அண்ட புழுகு ஆகாச புழுகுலாம் அடி ஒன்றும் பண்ண முடியாது. அவன் திறந்தா வாயில வர்ற வார்த்தைகள்லாம் அமில வார்த்தைகள், அதெல்லாம் நீங்க கேள்வி பண்ண கேட்க முடியாது. ஆனா இன்னும் அங்க போயிட்டு வந்தவங்களுக்கு தான் தெரியும், இந்த காதுல அந்த வார்த்தைகளே நீங்க வாங்க முடியாது. ராமதாஸ் வந்து ஒரு கொஞ்சம் பேசினா அன்புமணி அநியாயத்துக்கு பேசுறான். வேற சார் கேள்வி நிறைய இருக்கு, ஏதாவது கேளுங்களேன்.
எவ்வளவு?
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.